Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா potato fry செய்ய போகிறேன். நான் potato fry பல விதமாக செய்வேன். அதில் இது ஒரு விதம். இதுவும் லெமன் ரைஸ்க்கு தான் செய்கிறேன். ஒரு ரெண்டு தொட்டுக்கு வச்சு சாப்பிட்டா தான் லெமன் ரைஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நாலு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நாலு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் பாதி உருளைக்கிழங்கு என்ன செஞ்சுருக்கேன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு பாதியாக fry பண்ணி வச்சுருக்கிறேன். அது எப்படியா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கும், ஃபுல்லாலாம் வேகலை, இவ்வளோ தான் வெந்திருக்கு. மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால மீதி வந்து இந்த எண்ணெயிலே தான் வதங்க போகுது, வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் பெருங்காயத்தூள். நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருக்க மாட்டேன் பெருங்காயத்தூள் போடுங்கன்னு. பெருங்காயத்தூள் அவ்வளோதான். இதை நல்லா fry பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கோம்னா அந்த கிழங்கை போட்டுருங்க. அந்த கிழங்கையும் சேர்த்து போட்டுட்டு மீதியெல்லாம் இப்போ இந்த எண்ணெயிலே தான் இது வதங்கும். அதனால தான் ஐம்பது பர்சன்ட் ஃபுல்லாக நம்ம வேக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இது இதில் செய்யும் போதே அது என்ன ஆகிடும், அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறது. இதை நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு கொஞ்சம் திரிய கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் கருகிற மாதிரி இப்போ நம்ம ஒன்றும் போடலை. அவ்வளோதான். இது போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்க, மஞ்சத்தூள் இதில் போட்டிருக்கோம். அதனால மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் பாப்பா இருக்கிறதுனால நான் ரொம்ப காரம் சேர்க்க மாட்டேன், கம்மியாக தான் எல்லாமே சேர்ப்பேன். இல்லாட்டி அவள் சாப்பிட மாட்டா, அழுவா. அதனால கம்மியாக தான் காரம் போடுவேன். அதுக்காக தான் முட்டையை நல்லா சுருக்குன்னு செஞ்சுக்கிட்டேன். இது அந்த பிள்ளை சாப்பிட்றதில்ல, அதனால பாப்பா சாப்பிட்றதுனால. கொத்தமல்லி தூள் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, உப்பு பத்துச்சுன்னா விட்டுருங்க. அவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸ், வேறு எதுவும் கிடையாது. இப்போ என்ன பண்ணுங்க, திரிய சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அது கருகிடும், அதுக்காக சொல்கிறேன். இப்படி வச்சுட்டு சிம்மிலே விட்டுருங்க, வேறு ஒன்றுமே செய்யாதீங்க. சிம்மில் விட்டுட்டு இப்படி ஓ அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். இப்படியே சிம்மில் வச்சுட்டு அது நல்லா அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ இதை நம்ம மூடி வைக்க முடியாது, மூடி வச்சா ஒரு மாதிரி போயிடும். அது பாட்டு வதங் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நல்லா வதங்கி, ஏன்னா எண்ணெயிலே வேகும் இது, வேறு ஒன்றும் கிடையாது, எண்ணெயிலே வெந்துடும். அவ்வளோதான். இது வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு லெமன் சோறுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டி கொடுக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சில பேர் வந்து இதில் மிளகுத்தூள்லாம் போடுவாங்க, நான் போட்டதில்லை. அது வந்து இதோட அந்த தன்மையை மாற்றிடும். அதனால் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் இது மட்டும் தான் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அவ்வளோதான். எண்ணெய் பத்து தான் பாருங்கள், பத்தலைன்னா இன்னும் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ இது எண்ணெயிலே தான் வேகணும், ஒரு வழி கிடையாது. நம்ம பாதியிலே எடுத்துட்டோம். அதனால் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி அப்படியே fry பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ரெடி. உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கலன்னா மேலே என்ன பண்ணுங்கள், பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பரும் சீரகத்தூளும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதோட நிறுத்திக்கிறேன். இது இதை மட்டும் தான் செய்கிறேன். ஏன்னா முட்டை நல்லா ஸ்பைஸியாக நல்லா இருக்குது, அதனால் இப்படி செய்கிறேன். Okay friends, bye.